ஒவ்வொரு ஆண்டும் மே மாதம் அல்லது ஜூன் மாதங்களில் பசலி முடிந்தவுடன் வரவு செலவு கணக்கை ஆய்வு செய்து தணிக்கை செய்வாங்க அதிகாரிகள். அதை வருவாய் தீர்ப்பாயம் அல்லது ஜமாபந்தின்னு சொல்லுவாங்க. அது ஒவ்வொரு தாலுக்காவிலும் ஒரு 20 நாட்கள் நடக்கும். ஒரு நாளைக்கு 5 ஊர் அல்லது 4 ஊர் வைப்பாங்க. அந்த ஊரினுடைய மக்கள் தங்களுக்கு ஏற்படும் சந்தேகம் அல்லது குறை, பட்டா மாற்றணும், வேறு ஏதாவது செய்யணும், ஓஏபி பணம் வாங்கணும், இதற்கெல்லாம் அந்த கூட்டத்தில் கொடுக்கணும். அந்த கூட்டம் அரசு கெசட், அதாவது ஆவணத்தில் பதிவு பண்ணுவாங்க. அதை அந்த கிராம நிர்வாக அலுவலர் அந்த காப்பி எடுத்து ஒவ்வொரு விவசாய பெரிய பெரிய ஆள் பொதுமக்களுக்கு தெரிகிற மாதிரி நோட்டீஸ் செய்தி போடணும், கையெழுத்து வாங்கணும். இதேமாரி 18ஆம் தேதி இந்த ஊருக்கு ஜமாபந்தி வருவாய் தீர்ப்பாயம் நடக்குது, உங்கள் குறைகளை இதை கொடுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது கிராம நிர்வாக அலுவலர் சரியாக செயல்படுத்தப்படவில்லை. அது சரியாக செயல்படுத்தப்படவில்லை. இது விவசாயிகளுக்கு தெரியாதனால பாதி பேர் என்னன்னு கிடையாது, போகிறது கிடையாது. அப்படி நாங்கள் போனாலும் காலையில் 9:15 மணிக்கு மனு கொடுங்கன்னு ஒரு டோக்கன் கொடுத்து ரசீது கொடுத்து மனு வாங்கி வச்சுக்குவாங்க. இந்த மனு ஒவ்வொரு கிராம நிர்வாக அலுவலரும் அந்த ஊரில் எப்போ எத்தனை பேர் கொடுத்துருக்காங்கன்னு மனுவை ரெக்கார்ட் பண்ணி மொத்தத்தை சொல்லிடுவாங்க. இந்த தீர்ப்பாய அதிகாரி அன்று மாலை அல்லது சாயந்தரத்திலேயாவது அதில் ஏற்பட்ட தீர்வு பட்டா கொடுக்கணும், ஓஏபி பணம் கொடுக்கணும், வாரிசு சான்று கொடுக்கணும், இப்போ முதியோர் தொகை கொடுக்கணும், இதெல்லாம் அன்னைக்கே செய்யணும். அப்படி செய்யப்படவில்லை என்றால் கடைசி நாள் அன்னைக்கு நிறைவு விழா அன்னைக்கு அதை செய்யணும். இதுக்கு ஒரே வார்த்தை, விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்கவும். அது லெட்டர் பேடில் ப்ரெஸ்லேயே அடிச்சிடுவாங்க போட்டிருக்கு, அதுமாதிரி தெரியுது எங்களுக்கு. இந்த இது ஜமாபந்தி நாங்கள் திங்கட்கிழமை பொதுமக்கள் குறை கேட்கும் கூட்டம் மாவட்ட ஆட்சியரில் நடக்கப்படும் பொழுது அங்கே கொடுத்து ஒன்றும் வரலன்னு இங்கே கொடுத்தாலும் இங்கேயும் இதே கேட்கறது தான். அதாவது வருவாய் தீர்ப்பாயத்தில் விசாரணை செய்து நடவடிக்கைன்னு இந்த புஸ்தகத்தில் லிஸ்ட்டு எவ்வளோ பேர் வாங்குறாங்களோ, ஒரு 60 பேர் இல்லை 80 பேர் கொடுத்தாங்கன்னா இது தீர்வு காணப்பட்டுள்ளதா என்று தணிக்கை யாரும் செய்யறது கிடையாது. வருஷா வருஷம் நோட்டு மாத்திரம் பெருசாக போயிட்டு இருக்கும் ஒழிஞ்சு அந்த மனுவினை எத்தனை தணிக்கை செய்து எத்தனை தீர்வு காணப்பட்டது என்றது நடைமுறையில் இல்லை. இதற்கு மாவட்ட நிர்வாகமும் வருவாய்த்துறை தான் நடவடிக்கை எடுக்கணும்.